அன்பான யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். என் உள்ளத்திலே இன்றும் வாழ்ந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அண்ணாமலையாரின் பாதம் பணிகிறேன். தமிழெந்தன் உயிருக்கு நேராம், தமிழெந்தன் உடலுக்கு உரமாம், தமிழெந்தன் மூச்சுக்கு காற்றாம், தமிழன்றி நான் வெறும் நீராம் என்று தமிழன்னையின் பாதம் பணிகிறேன். அன்றும் என்றும் என்றும் என் எழுத்துக்களுக்கும் பேச்சுக்களுக்கும் மானசீக குருவாக இருந்து ஆசி வழங்கும் கவியரசர் கண்ணதாசன் அவர்களின் பாதம் பணிகிறேன். உள்ளத்தின் ஓலம் உண்மையைத்தான் பேசுகிறது. ஆனால் அதற்கு ஓசை இல்லை. உண்மைகள் உள்ளத்தின் சுவர்களோடு முட்டி மோதிக்கொள்கின்றன. ஆனால் அதை உடைத்து கொண்டு வெளியே வரக்கூடிய பிசை கிடையாது. எதையும் அசை போட்டு பார்த்த பின்னால் அதன் எடை புரிகிறது. பல சமயங்களில் உண்மையை சொல்ல வேண்டும் எனும் ஆதங்கம் ஏற்படுகிறது. ஆனால் சொல்லும் உண்மை எதிரே அதை ஏற்றுக்கொள்பவரின் உள்ளத்தில் என்ன தாக்கத்தை விளைவிக்கப் போகிறது எனும் ஆதங்கம் அதை தடுத்து விடுகிறது. மிகவும் அழகாக அடுத்தவருக்கு அறிவுரை கூற எம்மால் முடிகிறது. ஆனால் அதே அறிவுரையை எமது வாழ்வில் கடைப்பிடிக்க முடியாததற்கு மிகவும் அழகான காரணங்களை எமக்கு நாமே கூறிக்கொள்கிறோம். நடந்து முடிந்த பின்னால் விளைகிற ஞானம் வெகு இலகுவாக கிடைக்கிறது. ஆனால் அதே நிலையில் மீண்டும் அதே முடிவெடுக்க வேண்டிய நிலை ஏற்படும் போது அந்த ஞானத்தின் மூலம் கிடைத்த அனுபவம் உள்ளத்தின் மூளையிலே எங்கோ முடங்கி விடுகிறது. இதற்கான விளக்கங்களை மிகவும் ஆடம்பரமான வார்த்தைகளால் அழகுபடுத்தி எமது மனமெனும் மேடையிலே அரங்கேற்றுகிறோம். சரி, எது உண்மை? விளைவு எதுவாக இருந்தாலும் கவலைப்படாமல் எமது மனதுக்கு தெரிந்த உண்மையை அப்படியே அப்பட்டமாக பேசுவதா? அன்றி நாம் கூறும் கூறப்போகும் செய்தியால் அல்லது வார்த்தைகளால் உண்டாகப் போகும் விளைவுகள் மற்றும் இதை சொல்வதால் யாருக்காவது ஏதாவது பாரிய நன்மைகள் உருவாகப் போகிறதா, இல்லை நடக்கவிருக்கும் ஒரு பயங்கரத்தை தடுத்து நிறுத்தப் போகிறோமா என்று தீர ஆலோசித்த பின்னால் சொல்ல வேண்டிய விஷயத்தின் ஆழத்தை கூட்டுவதா அல்லது குறைப்பதா என்று யோசித்து சொல்லுவதுதான் உண்மையா?
உண்மை பேசியதால் அரிச்சந்திர மகாராஜாவுக்கு விளைந்ததாக கூறப்படும் நிகழ்வுகள் எமக்கு உண்மை பேச வேண்டியதின் அழுத்தத்தை புரிய வைக்க கூறப்பட்டிருந்தாலும், இப்போதே இருபத்தோராம் நூற்றாண்டிலே இளைய தலைமுறை அதை ஒரு வித்தியாசமான கண்ணோட்டத்துடன் பார்க்கிறதா? அதாவது உண்மை பேசியதால் நாடிழந்து, வீடிழந்து, குடும்பத்தை இழந்து அவலப்பட்ட அந்த மன்னனுக்கு நடந்ததைப் போல எமக்கும் நடக்கக்கூடாது என்றால் நாம் வாழ்வில் எப்படி நடக்கக்கூடாது என்ற ஒரு வகையான விளக்கத்தை எடுத்துக்கொள்ளும் காலகட்டத்திலேயா நாம் இருக்கிறோம்? கேள்விகள் இதயத்தில் ஓயாத ஓலங்களாக எழுந்த வண்ணம்தான் இருக்கின்றன. இன்றைய சமுதாயம் ஒரு அவசர சமுதாயம். இதிலே சம் சம்பிரதாயங்கள் உழக்கப்பட்டு கொண்டு, சரித்திரங்கள் மறக்கப்பட்டு கொண்டு, மனித இனம் ஒன்றுடன் ஒன்று போட்டி போட்டுக்கொண்டு எதையோ தேடிக்கொண்டு ஓடிக்கொண்டே இருக்கிறது. அந்த ஓட்டத்தின் முடிவில் அவை அடையும் இலக்கு என்ன? அது எதிர்கால சந்ததிக்கு ஒரு எடுத்துக்காட்டாக சமுதாய முன்னேற்றத்திற்கு வழிகோலுகின்றனவா? இனப்பற்று, மொழிப்பற்று என்பன பற்றி எமக்குள் நாம் எல்லோரும் தனித்தனியான வரவிலக்கணங்களை, அளவுகோள்களை கொண்டு மற்றவரை பற்றிய அபிப்பிராயங்களை வகுத்து கொண்டே செல்கிறோம். எமது செயற்பாடுகள் சமகால இளம் சந்ததியினரின் தேவைகளை உள்ளடக்கி கொண்டிருக்கின்றதா? நாம் நடந்து கொண்டிருக்கும் பாதையிலே எத்தனையோ விதமான வேறுபட்ட அபிப்பிராயம் கொண்டவர்களை சந்திக்கிறோம். மற்றவர் வாயிலிருந்து வரும் உண்மையை வெகு இலகுவாக ஏற்றுக்கொள்ள எமது மனம் ஏனோ மறுக்கிறது. எமக்கு வசதியான, மனதுக்கு இதமானவைகளை மட்டும் வலுக்கட்டாயமாக வரவழைத்து எம் மனதுக்குள் நுழைய விடுகிறோம். ஒருவர் சொல்லும் கருத்தை எதிர்க்கும் போது வரும் விரைவான வேகம் ஆதரிக்கும் போது கொஞ்சம் தடைப்படுகிறது. கேள்விகள் நெஞ்சத்தில் எழுப்பப்பட்டு அதற்கு சரியான உளசுத்தியான பதில்களின் பதில்களை அறிவதன் மூலம்தான் நமது மத்தியில் ஒரு கருத்து சுதந்திரமிக்க செழிவான இளைய சந்ததியை உருவாக்க முடியும். பாரதி, பாரதிதாசன், கண்ணதாசன் என கருத்துக்களில் பதிந்திருக்கும் இந்த மனிதத்துவம் மிக்கவர்கள் தம்மை நினைவு கூறுவதன் செயற்பாடு எமது தமிழ் சமுதாயத்தை உலகச் சமுதாயங்களில் முன் சமனாக நிற்கக்கூடிய ஒரு முற்போக்கு சமுதாயமாக எழுச்சி கொள்ள வைப்பதுவே என்றுதான் சொன்னார்கள்.
தமிழை முன்னெடுப்போம். அதன் மூலம் ஒரு முற்போக்கான சிந்தனை கொண்ட கட்டுப்பாடு மிக்க கருத்து சுதந்திரம் பறக்கும் ஒரு சமுதாயமாக எமது இளைய சமுதாயம் பரிணமிக்கக்கூடிய வகையில் நாம் பணிபுரிவோம். நண்பர்களே, நான் அறிஞனும் அல்ல, புலவனும் அல்ல. அன்றாட வாழ்க்கைக்காக அல்லலும் ஒரு சாதாரண மனிதன்தான். என் இதயத்தின் ஓலத்தை உங்களுடன் பகிர்ந்து கொண்டேன். தவறு இருந்தால் மன்னியுங்கள், மகிழ்ந்திருந்தால் மகிழ்ந்திருப்பேன். அன்பன் சக்தி சக்திதாசன். வணக்கம்.